சரிகமபால திருவிழா ரவுண்ட் செம்மையா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இனியாவுக்கு கெஸ்ட் எல்லாம் என்ன மாதிரியான கமெண்ட் கொடுத்தாங்கன்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது சரிகமபா நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ரவுண்ட், அந்த வகையில திருவிழா ரவுண்ட் செம்ம வைபா எனர்ஜெட்டிக்கா ஜாலியா இருக்கும். அந்த எனர்ஜெட்டிக்கான பிளேஸை இன்னும் என்கேஜ் பண்றதுக்காக தான் கரெக்டா புஷ்பவனம் குப்புசாமி அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டது மட்டும் இல்லாம செம்மையா அவர் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்குமே கமெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அதுலயும் குறிப்பா இனியாவுக்கு என்ன சொல்லியிருப்பாருன்னா, பாக்குறதுக்கு நல்லா சிட்டி பொண்ணு மாதிரி இருக்கீங்க, பணக்கார வீட்டு பின்னணியில இருக்கீங்க, அம்மாவும் தேவயானி, சோ நீங்க கண்டிப்பா கிராமத்து பாடல்கள் இந்த அளவுக்கு பாடுவீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப பெட்டரா பாடியிருக்கீங்க, கேட்க அவ்வளோ நல்லா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய தாயாருடைய இயல்பு எல்லாருக்குமே தெரியும். சினிமா இண்டஸ்ட்ரியில அவ்வளோ குவைட்டா தன்னடக்கமா இருப்பாங்க, பெருசா எந்த பந்தாவுமே இல்லாம வெள்ளந்தியா இருப்பாங்க, அவங்களுடைய சிரிப்பு அந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு இவ்வளோ பாராட்டினவரு நீங்களும் அம்மா மாதிரி தன்னடக்கமா உங்களோட இண்டஸ்ட்ரியில பெரிய ஆளாகிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குன்னு மனசார பாராட்டியிருக்காரு. இனியாவை அவர் பாராட்டின அந்த விதம் இருக்கு இல்லையா, அது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கோர்ட் படத்துடைய ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்களும் கென்னும் சேர்ந்து ஒரு படம் நடிக்க போறாங்க. கென் ஏற்கனவே நிறைய படங்கள் நடிச்சு கொடுத்திருக்காரு. அசுரன் படமா இருக்கட்டும், விடுதலை படமா இருக்கட்டும், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் தனி ரகமா இருந்துச்சு. குழந்தை நட்சத்திரமா நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, கருணாஸ் அவர்களோடையுமே நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் இல்லாம ஸ்ட்ரைட்டா ஹீரோவா இப்போ ஒரு படம் பண்ண போறாரு. என்ன படம் எந்த படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோர்ட் படத்துடைய ஹீரோயினும் இவரும் சேர்ந்து ஸ்கூல் ஓரியன்ட் ஒரு சப்ஜெக்ட்ல பெர்ஃபார்ம் பண்ண போறாங்களாம். அந்த கதை அப்படின்றது வந்து செம்ம ஜாலியா இருக்குமா. குழந்தைகளுடைய மைண்ட் செட், அந்த டீன்ல இருக்கக்கூடிய வைப், எனர்ஜி எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய கதை அம்சமா இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கோர்ட் படம் எந்த வகையில இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஹீரோயினுடைய நடிப்பு அழகா பேசப்பட்டது. யதார்த்தமான முகம், தெலுங்கு படத்துல இப்படி ஒரு யதார்த்தமான சாயல்ல ஒரு பொண்ணு நடிக்க முடியுமான்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளா நடிச்சு கொடுத்துட்டாங்க ஹீரோயின். கென்ன நமக்கு நல்லாவே தெரியும், பெஸ்ட் பெர்ஃபார்மர். அவர் நடிச்சாருன்னா அதுவும் அவருடைய நடிப்பு ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி செம்மையா பண்ணிட்டு போயிருவாரு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயே கூட ஒரு வாட்டி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அசுரன் படத்துல அவர் முயல் பிடிக்க போயிருவாரு காட்டுக்குள்ள. அந்த சமயத்துல என்ன ஆகும்னா, தியேட்டர்ல இருந்த ஒரு ரசிகர் பக்கத்துலதான் கென்னு அவங்க அம்மா எல்லாம் உட்காந்துருப்பாங்க போல. அந்த சமயத்துல வந்துட்டு முயல் பிடிக்க போயிட்டு பிரச்சனையானனால இது பாருவேன் முயல்லாம் பிடிக்க போகுதுன்னு கென் முன்னாடியே அவரை திட்டினதெல்லாம் வந்து அவங்க மேடைகள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது, படத்தை எப்படி தரமா கொண்டு வர போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.